பிரபஞ்சம் பிறந்து 13.8 பில்லியன் ஆண்டுகள், மனிதன் பிறந்து 2 லட்சம் ஆண்டுகள். ஆனால் தமிழர் கணித்த காலக்கணிதம் 2300 ஆண்டுகளில் இந்த அற்புத சாதனை. இது மனிதகுலத்தின் முதல் சூரிய நாட்காட்டி. கிரிகோரியன் நாட்காட்டிக்கு 1200 ஆண்டுகள் முன்னதாகவே தமிழர் லீப் இயர் கணக்கீட்டை கண்டுபிடித்தனர். தமிழ் நாட்காட்டி மிக துல்லியமானது என்பதற்கு அடிப்படையாக சில விஞ்ஞான மற்றும் கணித அடிப்படைகள் உள்ளது. சூரிய ஆண்டின் சரியான நீளம் மற்றும் தமிழ் நாட்காட்டியின் கணக்கீடு பற்றிய தகவல்களை மையமாக வைத்து இதனை புரிந்து கொள்ளலாம். சூரிய ஆண்டு என்பது புவி சூரியனை முழுமையாக சுற்றிவர ஆகும் காலம். ஒரு சூரிய ஆண்டின் சரியான நீளம் 365.2422 நாட்கள். தமிழ் நாட்காட்டி மற்றும் உண்மையான சூரிய ஆண்டு காலத்திற்கிடையிலான வேறுபாடு சுமார் 0.0072 நாட்கள், அதாவது சுமார் 6.2 வினாடிகள். இதன் காரணமாக தமிழ் நாட்காட்டி கிரிகோரியன் காலண்டர் போலவே துல்லியமாக உள்ளது. இந்த துல்லியமான கணக்கீடுகள் தமிழ் நாட்காட்டியை மற்ற பாரம்பரிய நாட்காட்டிகளுடன் ஒப்பிடும்போது அறிவியல் அடிப்படையில் சிறப்பாக ஆக்குகிறது. தமிழ் நாட்காட்டி பற்றிய துல்லியம் குறித்து நாம் கூறும்போது உண்மையான சூரிய ஆண்டு கால அளவுகளுடன் ஒப்பிட்டு அதன் மிகச்சிறிய வேறுபாட்டை விளக்க வேண்டும். இது 0.0072 நாட்கள் என்றாலும் 100 ஆண்டுகள் கழித்தே இது ஒரு முக்கிய திருத்தமாக மாறும். அதனால் தமிழ் நாட்காட்டி அறிவியல் துல்லியத்தில் நிகரற்றது என்று கூறலாம். தமிழ் நூல்களில் சித்திரை வருடம் பற்றிய குறிப்புகள். சிலப்பதிகாரம். சித்திரை மாசம் பிறந்த பரிசு, பொங்கும் ஊர்ச்சி பெருக்கும் ஒரு பொன்னும் பெருகும் இவ்வுலகில், வாழ்க்கை நன்று வாழும் அறிவு. இந்த பாடல் சித்திரை மாதம் என்பது புதிய ஆரம்பத்தையும் செல்வத்தையும் வளத்தையும் பெறும் மாதமாக குறிக்கின்றது. இந்த மாதம் தமிழர்கள் மற்றும் விவசாயிகளுக்காக ஒரு மிக முக்கியமான நேரம் ஆகும். அவர்களின் வாழ்வில் வளம் மற்றும் மகிழ்ச்சியை இச்சித்திரை மாதம் கொண்டு வரும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. புறநானூறு. சித்திரை திங்கள் அஞ்சலியுடன் யாழ் நர்த்தனமும் சேர்த்தும் தமிழர் வாழ்வியல் வெற்றிக்குன்றாகவும். அர்த்தம். இந்த பாடலில் சித்திரை மாதம் மற்றும் அதன் முக்கியத்துவம் கூறப்பட்டுள்ளது. சித்திரை திங்கள் என்பது தமிழ் புத்தாண்டின் முதல் நாளை குறிக்கும். இப்போது தமிழ் மக்கள் இந்த நாளில் யாழ், இசை மற்றும் நர்த்தனம் போன்ற கலாச்சாரச் செயல்களை நடத்தி மகிழ்ச்சியுடன் வாழ்வை கொண்டாடுகின்றனர். இந்த நாளை புதிய தொடக்கமாக கருதுகின்றனர். இது தமிழர்களின் வாழ்வில் வெற்றியையும் நிறைவை சின்னமாக உள்ளது. அகநானூறு. பொன் மாலை பெரும்பிறவி துயிரின் ஆள் ஆயினும் நாளும் அழகே பொறுத்து பாடும் பாவை நோக்கி.
இது சித்திரை திருநாளின் பெருமையை கூறுகிறது. சித்திரை பெருவிழா பதிவு. கி.பி. 1012 ஆண்டில் தஞ்சை பெரிய கோயிலில் ஒரு முக்கிய கல்வெட்டு கண்டறியப்பட்டுள்ளது. இந்த கல்வெட்டில் சித்திரை பெருவிழா என்பதற்கான பதிவுகள் உள்ளன. இந்த கல்வெட்டில் சித்திரை மாதம் மற்றும் சித்திரை 1ஆம் நாளில் நடைபெறும் பெருவிழா மற்றும் அதன் அரசியல், சமூகவியல் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த பொருளாதார தாக்கங்கள் பற்றிய விவரங்கள் அடங்கும். கீழடி அகழாய்வில் சித்திரை மாதம் பற்றிய தகவல்கள். கீழடி அகழாய்வில் கிடைத்த சான்றுகள் சித்திரை மாதம் தமிழர் புத்தாண்டின் தொடக்கம் என்பதை காட்டுகிறது. தமிழர்கள் சூரிய நாட்காட்டி முறையை பயன்படுத்தி சித்திரை 1 அன்று புத்தாண்டை கொண்டாடியதாக தெரிய வருகிறது. தமிழ் ஆண்டின் கணக்கீடு மிகவும் துல்லியமாக அமைந்துள்ளது. இது சூரியன் மேஷ ராசியில் நுழையும் நேரத்தை அடிப்படையாக கொண்டது. இதை கணக்கிட ஒரு கணித சூத்திரம் பயன்படுத்தப்படுகிறது. சூத்திரம்: தமிழ் ஆண்டு ஈக்குவல் டு கிரிகோரியன் ஆண்டு கூட்டல் 78.25 வகுத்தல் 365.256. காரணம்: கிரிகோரியன் நாட்காட்டி மற்றும் தமிழ் சூரிய நாட்காட்டி ஒன்றுக்கொன்று இணைக்கப்பட்டுள்ளது. கிரிகோரியன் ஆண்டுக்கு மேலும் 78.25 ஆண்டுகளை சேர்த்து சூரிய வருடத்தின் சரியான கால அளவினை பெறுகிறது. எடுத்துக்காட்டு 2025. முதலில் கிரிகோரியன் ஆண்டு 2025 எடுத்துக்கொள்க. அதை 78 ஆண்டுகளுடன் சேர்க்கவும். 2025 கூட்டல் 78 ஈக்குவல் டு 2103. இதனை 365.256 சூரிய ஆண்டு முழு நீளம் மூலம் வகுக்க வேண்டும். 2103 வகுத்தல் 365.256 ஈக்குவல் டு 1947. அதனால் 2025 ஆண்டு தமிழ் நாட்காட்டியின் சகம் 1947வது ஆண்டாகும். தேர்வில் கேட்கப்பட்டுள்ள கேள்விகள். UPSC 2020 சித்திரை திருவிழாவின் வரலாற்று முக்கியத்துவத்தை விளக்குக. விடை: சித்திரை திருவிழா என்பது தமிழர் வாழ்வியலில் மிக முக்கியமான பண்டிகையாகும். இது தமிழர்களின் கலாச்சார மற்றும் சமுதாய அடிப்படைகளை பிரதிபலிக்கின்றது. அதன் வரலாற்று முக்கியத்துவம் பல்வேறு காரணங்களில் உள்ளது. 1. சோழர் பாண்டியர் ஒற்றுமை சின்னம். சித்திரை திருவிழா சோழர் மற்றும் பாண்டியர் மோதலின் பின்னர் வந்த ஒரு ஒற்றுமை சின்னமாகும். இந்த விழா இரு பெரும் அரசுகள் கூட்டமைப்பின் மூலம் பிராந்திய ரீதியான சமாதானத்தை ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்றது. 2. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணம். சித்திரை திருவிழா மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணத்தை கொண்டாடும் விழாவாகவும் அதன் முக்கியத்துவத்தை மறுபடியும் பாரம்பரியமாக உரைத்தது. இது பண்டைய தமிழ் சமுதாயத்திலும் பொதுவான சமுதாய ஒற்றுமையின் அடையாளமாக இருக்கின்றது. 3. இந்திரர் வழிபாடு.
இந்த திருவிழா இந்திரன் வழிபாட்டின் ஒரு பகுதியாகவும் நடைபெறும். இது பாரம்பரிய இந்திர வழிபாடு மற்றும் சூரிய வழிபாடு ஆகியவற்றின் சின்னமாக விளங்குகிறது. இவை தமிழின் ஆழ்ந்த சமய சிக்கல்கள் மற்றும் சூரிய வழிபாட்டின் ஆன்மீகத்தை பிரதிபலிக்கின்றன. TNPSC Group 2 2022. மாங்காய் பச்சடியில் உள்ள 6 சுவைகள் எவை? அவை எதை குறிக்கின்றன? மாங்காய் பச்சடி என்பது தமிழ் புத்தாண்டின் முக்கியமான உணவாகும். இது 6 சுவைகளை கொண்டது: இனிப்பு, புளிப்பு, காரம், துவர்ப்பு, உவர்ப்பு, கசப்பு. நம்முடைய தமிழ் நாட்காட்டி மற்றும் கிரிகோரியன் நாட்காட்டி ஆகியவற்றை ஒப்பிட்டு பார்ப்போம். முதலாவது, அடிப்படை அம்சங்கள். தமிழ் நாட்காட்டி சூரியன் இயக்கத்தை அடிப்படையாகக் கொண்டது. இது வானியல் மற்றும் பருவநிலைகளின் முக்கியத்துவத்தை பிரதிபலிக்கிறது. ஆனால் கிரிகோரியன் நாட்காட்டி கிறிஸ்துவ பிறப்பை அடிப்படையாகக் கொண்டது மற்றும் மனித தீர்மானத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. இரண்டாவது, வரலாற்று முக்கியத்துவம். தமிழ் நாட்காட்டி சங்ககாலத்தில் இருந்து செயலில் உள்ளது. இது பண்டிகைகள், விவசாயம் மற்றும் பருவநிலைகளை பிரதிபலிக்கிறது. ஆனால் கிரிகோரியன் நாட்காட்டி 1582 திருத்தியதாகும். கடைசியாக, தமிழ் நாட்காட்டி பருவநிலைகளுடன் நெருக்கமாக தொடர்புடையது. அதில் சித்திரை வசந்தத்தை, ஐப்பசி மழையை பிரதிபலிக்கின்றன. கிரிகோரியன் நாட்காட்டி இதற்கெல்லாம் பதில் சர்வதேச வாழ்க்கையின் மையமாக மாறியுள்ளது. இரண்டிலும் தனித்தன்மை உள்ளது. ஆனால் தமிழ் நாட்காட்டி நம்முடைய பாரம்பரியத்தின் அறிவியல் மற்றும் இயற்கை சார்ந்த அழகிய வெளிப்பாடாக இருக்கிறது. புத்தாண்டு என்பது வெறும் தேதி அல்ல, அது தமிழரின் விண்வெளி, காலம், வாழ்க்கையை அளக்கும் அறிவியல். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துகள். நன்றி.